Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் விநாயகர் சதுர்த்தி வருது இல்லையா, அதனால நம்ம விநாயகரோட பெருமை, விநாயகர் புராணத்தை பற்றி நான் அந்த ஒரு கதை சொல்கிறேன். அவருக்கு யானை முகம் எப்படி வந்துச்சு, இதை பற்றி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வினை தீர்க்கும் விநாயகர் எப்படி பிறந்தாரு, அவருக்கு மனித முகம் இல்லாமல் யானை முகம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். முழு முதற் கடவுளான கணபதியை பார்வதி தேவி உருவாக்கிய தினத்தை தான் விநாயகர் சதுர்த்தியாக நாம கொண்டாடுறோம். கணபதியை பார்வதி தேவியின் காப்பாளனாக உருவாக்கினாலும் இந்த உலகத்தின் நம்பைக்காக சிவபெருமான் யானை முகம் எடுக்க அவரை வந்து இது வச்சிருக்கிறாரு. ஒரு சமயம் கைலாயத்துல ஈசன் இல்லாத போது பார்வதி வந்து குளிக்கிறதுக்காக போகணும்னு இருப்பாங்க. அப்போ காவலுக்கு நந்தி தேவரை வந்து நிக்க வச்சுட்டு போயிருப்பாங்க. அந்த சமயத்துல சிவன் வந்து அங்கு உள்ள வர்றதுக்காக வருவாரு. அப்போ அவரை நந்தி வந்து தடுத்து நிறுத்துவாரு. பார்வதி தேவி இது மாதிரி நீராட போயிருக்காங்க, யாரையுமே உள்ள அனுமதிக்காத அப்படின்னு எனக்கு கட்டளையிட்டு இருக்கிறாங்க, காவலுக்கு என்னை வந்து வச்சுட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ அதனால வந்து நீங்களும் வந்து உள்ள போகக்கூடாது அப்படின்னு அவர் வந்து ரொம்ப பணிவா கேட்டுப்பாரு. அதுக்கு சிவன் சொல்லுவாரு, பார்வதி தேவி என்னோட துணைவி, அதனால நான் வந்து கட்டளைய எனக்கு வந்து அந்த கட்டளை வந்து தடுக்காது அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்து போவாரு. அங்க வந்து அமர்ந்திருந்த பார்வதி தேவி சிவபெருமான் வர்றதை பார்த்ததும் யாரையும் அனுமதிக்காத அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு நீ வந்து எப்படி வந்து அனுமதிச்ச அவரை? அதுக்கு சிவன் வந்து நந்தி என் சேவகன், அதோடு நான் உன்னோட மணாளன் அப்படிங்கிறதுனால அவர் வந்து என்னால தடுக்க முடியல அப்படின்னு சொல்லுவாரு. கணபதியை உருவாக்கிய பார்வதி எப்படி உருவாக்குனாங்க அப்படின்னா, நந்தியின் செயலால கோபமடைந்த பார்வதி தேவி அவர் செய்ததுல தவறு இல்லை அப்படின்னு நினைச்சாரு. நந்தி மேல தவறு இல்லைன்னு நினைச்சு, ஆனா பாதுகாவலனாக நிற்பவர் யாரையுமே உள்ள விடாதபடி அறிவாளியாகவும் பலசாலியாகவும் தனக்கென ஒரு பாதுகாவலனாகவும் இருக்கணும் அப்படின்னு பார்வதி தேவி வந்து நினைச்சாங்க. அந்த ஞாபகத்திலேயே அவர் வந்து நீராட சென்ற பார்வதி தேவி அவர் பூசிக்கொண்டிருந்த மஞ்சளையும் சந்தனத்தையும் பிடித்து ஒரு உருவமாக ஆக்கினாங்க. அதற்கு உயிரையும் அவரே வந்து கொடுத்திருப்பாங்க. அவர்தான் முழுமுதற் கடவுள் கணபதி. யானை முகம் எப்படி வந்துச்சு அப்படின்னா, அப்படி உருவான கணபதி மற்றொரு முறை நந்திக்கு பதிலாக காவலுக்கு இன்னொரு தடவை கணபதி நின்றுப்பாரு. நந்தியிடம் கூறியதை போலவே யானையும் அதாவது யாரையுமே வந்து உள்ள வந்து அனுமதிக்காம அவர் வந்து அனுமதிக்க கூடாது அப்படின்னு பார்வதி தேவி சொல்லி கட்டளையிட்டிருப்பாங்க. கணபதி காவலுக்கு நின்றிருந்த போது அங்கு வந்த சிவபெருமான் அப்புறம் நந்தி உள்ளிட்ட பூதகணங்கள் உள்ள போறதுக்காக வருவாங்க. அவங்கள தடுத்த கணபதி யாரையுமே வந்து அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுவாரு. தான் பார்வதி, நான் வந்து பார்வதி தேவியின் கணவர் அப்படின்னு சிவன் சொல்லியும் வந்து அவர் அனுமதிக்கவே மாட்டாரு. இதனால கோபமடைந்த ஈசன் கணங்களிடம் வந்து சொல்லி சிறுவனை அங்கிருந்து போ சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா கணபதியோ யாரையுமே உள்ள அனுமதிக்காததோடு அவங்களை எதிர்த்து சண்டையும் செஞ்சிருப்பாரு. இதுல கணங்களை வந்து அங்கிருந்து விரட்டி இருப்பாரு. அப்போ இதை தெரிஞ்சுக்கிட்ட ஈசன் வந்து அந்த இடத்துக்கு வந்து தன் சூலாயுதத்தால கணபதியோட தலையை வந்து வெட்டி சாய்ச்சிருவாரு. கணபதியின் சப்தத்தை கேட்டு அங்கு வந்த பார்வதி தேவி, ஈசனே, இந்த பிள்ளை நான் உருவாக்கியவன் தான், அவரை வந்து நீங்க அநியாயமா இப்படி கொன்னுட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவருக்கு உயிர் கொடுக்கும்படி அவர் வந்து ரொம்ப கேட்டுப்பாங்க ஈசன் கிட்ட. அதுக்கு ஈசன் வந்து சொல்லுவாரு, தேவி எல்லாத்தையுமே எனக்கு வந்து எல்லா விஷயமும் தெரியும். கணேசனுக்கு உயிரளிக்கும் பொருட்டு வடக்குல தலை வச்சு படுத்திருக்கும், அதாவது வடக்கு திசையில தலை வைத்து படுத்திருக்கும் ஒரு பிள்ளையும் அவரின் தான் வேறொரு திசையை பார்த்து படுத்திருக்குமாறு இருக்கும் பிள்ளையின் தலையை வந்து எடுத்துட்டு வாங்க அப்படின்னு அதை வந்து கணேசனுக்கு வச்சு உயிர் தரலாம் அப்படின்னு சொல்லி பிரம்மதேவன் கிட்ட ஆலோசனை சொல்லியிருப்பாரு. அப்படியே செய்ய கணங்களுக்கு வந்து உத்தரவிட்டிருப்பாங்க. அவங்க வந்து பல இடங்கள்ல தேடி அலைஞ்சு ஒரு யானைக்குட்டியோட தலையை வந்து எடுத்துட்டு வந்திருப்பாங்க. அதை பொருத்திய ஈசன் அதுக்கு உயிர் கொடுப்பாரு. இப்படி யானையோட தலைய பொருத்திட்டீங்களே சுவாமி அப்படின்னு நினைச்சு தேவி கேட்டதுக்கு கஜமுகாசுரன் என்னும் அரக்கன் வந்து உயிர்களை வந்து ரொம்ப துன்புறுத்திட்டு வந்துட்டு இருக்கான். அவனை வந்து அழிக்கணும் அப்படின்னா ஆண் பெண் சம்பந்தப்படாம பிறக்கும் ஒருவரால தான் முடியும். அதோடு அவன் மனிதனாகவோ அவன் பார்க்க அவனை வந்து மனிதனாக பார்க்க இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து வரம் வாங்கியிருக்கிறான். அதனால கஜமுகாசுரனை அழிப்பதற்காகவே கணேசனாக அவதரிச்சிருக்கிறாரு நம்ம விநாயக பெருமான். அதோடு அவர் முழு முதற் கடவுளாக விளங்குவார். யாரு எங்க பூஜை செஞ்சாலும் அதுல கணபதிக்கு தான் முதல் பூஜையும் ஆரத்தியும் நடக்கும் அப்படின்னு வரம் கொடுத்திருப்பாரு. இதன் காரணத்தினாலதான் கணபதி யானை முகத்தோட நமக்கு காட்சி அளிக்கிறார். அது மட்டும் இல்லாம நாம அவரை முழு முதற் கடவுளாக வழிபட்டுட்டு வரோம். இந்த விநாயகர் சதுர்த்தி தினத்துல விநாயகரின் அருமை பெருமைகளை நாம தெரிஞ்சுக்கிட்டு அவரை வந்து முழு முழு மனதார வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா விநாயகர் பெருமானோட அருள் வந்து நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதனாலதான் மஞ்சள் பிள்ளையார் வந்து ரொம்ப மகிமை வாய்ந்தது. நீங்க உங்ககிட்ட களிமண் பிள்ளையார் வாங்க முடியல, எங்ககிட்ட விநாயகரே இல்லை, அந்த அளவுக்கு வசதி இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா விநாயகரை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே இல்லைங்க.
நீங்கள் வந்து மஞ்சள் நம்ம கண்டிப்பாக வச்சுருக்கோம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு வெளியில் நம்ம தோட்டத்தில் இந்த மாதிரி மண் இருக்கும், களிமண் இருக்கும், நம்மளே பிடிச்சி வச்சா பிள்ளையார் அப்படிங்கிற மாதிரி நம்மளே வந்து மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சு நீங்கள் ஆத்மார்த்தமாக பூஜை பண்ணீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்கள் கோரிக்கை எல்லாத்தையுமே விநாயகர் பெருமான் நிறைவேற்றி வைப்பார். Thank you friends. என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் ஆன்மீக பதிவுகள் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.